உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவினுடைய உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பாடசாலையில், அதுவும் ஒரு அரச பாடசாலையில் ஒரு வகுப்பறையில் ஒரு பெண் ஆசிரியர் நடந்து கொண்ட விதம் என்பது எல்லோரையும் முகம் சுளிக்க வைத்திருக்கிறது. ஒரு சில ஆசிரியர்கள் இவ்வாறு நடந்து கொள்ளுகின்ற காரணத்தால் ஒட்டுமொத்தமான ஆசிரியர் சமூகத்துக்கும் சில நேரங்களில் கெட்ட பேர் வந்து விடுகிறது. மற்றவர்கள் தவறு செய்கின்ற போது பாதிக்கப்படுகின்ற விதத்தை விட ஒரு ஆசிரியர் முன்மாதிரியாக நடக்க வேண்டியவர் இவ்வாறு மோசமாக நடந்து கொள்கின்ற போது அல்லது தன்னுடைய பொறுப்பையும் தான் யார் என்பதையும் உணராமல் நடந்து கொள்கின்ற போது அது ஒரு தலைமுறையை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், இந்தியாவினுடைய உத்தரப்பிரதேசத்திலே இருக்கக்கூடிய ஒரு தொடக்க பாடசாலை அது. அந்த பாடசாலையில் இருக்கக்கூடிய ஒரு வகுப்பறையில் ஒரு பெண் ஆசிரியர் அவர் நடந்து கொண்ட விதம் யார் இந்த காணொலியை எடுத்தது என்று சொல்லி தெரியாது. ஆனால் அந்த காணொளி இப்போது சமூக ஊடகங்களில் பரப்பப்படுகிறது. பல்வேறு விதமான விமர்சனங்களையும் பெற்று வருகிறது. அந்த ஆசிரியர் என்ன செய்தார்? தன்னுடைய பாடசாலையாக தன்னுடைய வகுப்பறையாக அதை நினைத்துக் கொள்ள வேண்டும், அது உண்மைதான். ஆனால் இந்த ஆசிரியர் கொஞ்சம் எல்லை மீறி போய் இதை தன்னுடைய வீடாக தன்னுடைய அறையாக நினைத்துக் கொண்டாரோ தெரியாது. இந்த மாதிரியான சில செய்திகளை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், பார்த்தும் இருக்கிறோம். ஆங்காங்கே சில இடங்களில் இவ்வாறு நடக்கும். ஆனால் இந்த ஆசிரியர் கொஞ்சம் வித்தியாசமாக தன்னுடைய வீடாகவே நினைத்துக் கொண்டு நடந்து கொண்ட விதம் தான் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஹாயாக தன்னுடைய கையடக்க தொலைபேசியை எடுத்து பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டிய பாட நேரம், அந்த நேரத்துல ஒரு பாடலையும் தன்னுடைய கையடக்க தொலைபேசியில ஒலிபரப்பி விட்டு தான் வீட்டுல இருந்து சந்தோஷமா இசையை கேட்கிற மாதிரி ரசிச்சு கேட்டுக்கொண்டு பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்க வீட்டில இருந்து எண்ணெய் கொண்டு வந்திருக்காங்க தலைக்கு வைக்கிறதுக்கு. அந்த எண்ணெயை அப்படியே கையில எடுத்து லாவகமா முடிய விரிச்சு விட்டு என்ன செய்திருக்காங்க, தலைக்கு எண்ணெய் தேய்த்து அந்த பாட்டையும் கேட்டு ரசிச்சு கொண்டு தன்னுடைய சில வேலைகளை செய்வதற்காக பிள்ளைகள்கிட்ட அந்த பொறுப்புகளை எல்லாம் கொடுத்து, தன்னுடைய சொந்த வேலைகள் அந்த வேலைகளை எல்லாம் பிள்ளைகள்கிட்ட கொடுத்துட்டு ஹாயா இருந்திருக்காங்க. ஆனா அந்த ஆசிரியர் எதிர்பார்க்கல இது காணொலியாக எடுக்கப்படுகிறது என்று சொல்லி. உண்மையில் இந்த காணொலியை எடுத்தது என்று சொல்லி யார் என்று தெரியாது. ஆனால் இந்த காணொளி இப்போது சமூக ஊடகங்களில் மிக வைரலாகி கொண்டிருக்கிறது. அது குறித்த காணொளிகளையும் புகைப்படங்களையும் நீங்கள் இப்போது பார்க்க முடியும். இது பார்த்து ரசிப்பதற்காக இல்லை, இனிமேல் யாருமே இந்த மாதிரியான தவறுகளில் ஈடுபடக்கூடாது என்பதற்கான ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டும்தான்.
மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். வணக்கம்.